கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் சட்டமன்ற தொகுதி பர்கூர் அதிமுக வடக்கு ஒன்றிய கழகம் சார்பில் இன்று கந்திகுப்பத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வாக்குச்சாவடி முகவர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு கிருஷ்ணகிரி அதிமுக கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் அசோக்குமார் தலைமையேற்றார். அதிமுக துணை பொதுச் செயலாளர், முன்னாள் அமைச்சர் கே.பி. முனுசாமி எம்.எல்.ஏ. அவர்கள் கலந்து கொண்டு, வரவிருக்கும் தேர்தலுக்கான கட்சி பணிகள் குறித்து நிர்வாகிகளுக்கு விரிவான ஆலோசனைகளை வழங்கினார். அவர் உரையாற்றியபோது, தற்போது நடைபெற்று வரும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் பணிகளில் அதிமுக பூத் கமிட்டி நிர்வாகிகள் முழுமையாக பங்கேற்று, தங்கள் பகுதிகளில் புதிய வாக்காளர்களை இணைக்கும் பணியில் செயலில் ஈடுபட வேண்டும் என்று வலியுறுத்தினார். மேலும், விண்ணப்பங்களை பூர்த்தி செய்யத் தெரியாதவர்களுக்கும், சிரமம் அடையும் வாக்காளர்களுக்கும் கட்சி நிர்வாகிகள் வழிகாட்டி உதவி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் பர்கூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சி.வி. ராஜேந்திரன், ஒன்றிய கழக செயலாளர் ஜெயபால், இலக்கிய அணி மாவட்ட செயலாளர் கார்த்திகேயன், அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் மாதையன், துணைச் செயலாளர் வெற்றிச்செல்வன், ஒன்றிய கழக செயலாளர் கிருஷ்ணன் உள்ளிட்ட கட்சியின் மூத்த நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் மற்றும் வாக்குச்சாவடி முகவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.